கிருஷ்ணகிரியில் காமராஜரின் திருவுருவ சிலைக்கு தே.மு.தி.கவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியதோடு காமராஜரால் வளம் பெற்றோம் என புகழாரம். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தேமுதிக சார்பில் பெருந்தலைவர் காமராஜரின் நூத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்த நாளினை வெகு விமர்சையாக கொண்டாடினார்கள். கிழக்கு ஒன்றிய தேமுதிக செயலாளர் முருகன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக கிழக்கு மாவட்ட தேமுதிக செயலாளர் சின்னராஜ் கலந்து கொண்டு கிருஷ்ணகிரி ராசு வீதியில் அமைந்துள்ள பெருந்தலைவர் காமராஜரின் திரு உருவ சிலைக்கு மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினார். இதுகுறித்து பேசிய கிழக்கு மாவட்ட செயலாளர் சின்னராஜ், காமராஜரால் தான் இன்று தமிழகம் உலக நாடுகளுக்கு எடுத்துக்காட்டாக உள்ளது. அனைத்து குழந்தைகளும் கல்வி கற்றிட வேண்டி மதிய உணவு திட்டத்தினை கொண்டு வந்து இன்று கல்வி தேர்ச்சியில் தமிழகத்தினை மிக உயரத்திற்கு கொண்டு சென்ற தியாக செம்மல் காமராஜரின் பிறந்த நாளினை கொண்டாடுவதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கே ஆர் பி அணையை கட்டி வளமாக்கிய கர்ம வீரரின் புகழ் நாடு உள்வர வரைக்கும் நாடு உள்ள வரைக்கும் நிலைத்து இருக்கும் என்று புகழாரம் சூட்டினர். மேலும் இந்த விழாவில் மாவட்ட கழக பொருளாளர் லட்சுமணன், ஒன்றிய கழக பொருளாளர் ஜீவா, மேற்கு ஒன்றிய செயலாளர் வஜ்ரவேல், காவிரிப்பட்டினம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் அதிரடி பிரபு, நகர அவைத்தலைவர் சங்கர், மாநில செயற்குழு உறுப்பினர் சங்கர், மாவட்ட இளைஞரணி செயலாளர் கனகன், காவிரிப்பட்டினம் பேரூராட்சி செயலாளர் அன்வர் பாஷா, ஒன்றிய அவைத்தலைவர் சின்னையன், ஒன்றிய துணை செயலாளர் முருகன், மாவட்ட விவசாய அணி துணை செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் ரமேஷ், பர்கூர் ஒன்றிய துணை செயலாளர் சின்னசாமி, ஒன்றிய இளைஞரணி துணை செயலாளர் எல் ஐ சி சுரேஷ், ஒன்றிய மாவட்ட பிரதிநிதி சின்னக்கண்ணன், ஏரிக்கரை கிளை கழக செயலாளர் மணியரசு, தேமுதிக மாவட்ட இணையதள அணி செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வாழ்க புரட்சி கலைஞர், வளர்க தேசிய முற்போக்கு திராவிடம். இன்று மக்கள் தலைவர் கரும வீரர் காமராஜரோடு நூற்றி இருபத்தி ரெண்டாவது பிறந்த நாளை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றியத்தின் நகரம் இவருடைய ஏற்பாட்டிலே இன்று ஒன்றிய செயலாளர் மரியாதைக்குரிய முருகன் அவருடைய தலைமையிலே நடைபெற்றிருக்குது. இங்கே கரும வீரர் காமராஜரோடு நாங்களாம் ஏன் என்று கொண்டாடுகிறோன்னா, கல்வி தந்த கரும வீரர் காமராஜர் ஊருக்கு ஒரு கோயில்களோட ஊருக்கு ஒரு பள்ளிக்கூடம் இருக்கணுன்ற கண் திறந்த காமராஜர் அவர்கள்.
நம்ம டேமு ம்.
அதே முறை மதத்தை மறந்து மனிதனை நினைத்து இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே தென்பெண்ணை ஆற்றிலே ஒரு குறுக்கே ஒரு கேஆர்பி டேம் கட்டதுனால்தான் இந்த பகுதியில் இருக்கிற விவசாய மக்கள் எல்லாம் சிறப்போடும் செழிப்போடும் வாழ் வாழ்றார்கள். அப்படிப்பட்ட தலைவருக்கு இன்று பிறந்தநாள் கொண்டாடும் போதும் மிக மகிழ்ச்சியா இருக்குது. இங்கே மேலும் மேலும் கருமவீரர் காமராஜருடைய புகழும் அவருடைய செல் செல்வாக்கும் அவருடைய தியாகத்தையும் நாங்கள் நினைக்கும் போதும் எங்கள் இதய கேப்டன் போலதான். கேப்டன் எப்படி இன்றைய செய்வம் இல்லாதவருக்கு என்ற அடிப்படையிலே மக்களுக்கு சேவை செஞ்சாரோ, கரும காமராஜும் கேப்டன் போலதான். இன்று வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நீங்காம இடம் பிடிச்ச ஒரே தலைவர் கருமவீரர் காமராஜர், புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். அவர் வழியிலே தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்றும் ஓயாம செயல்படுவோம் செயல்படும் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்ட பொருளாளருக்கும் அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுக்கும் ஒன்றிய செயலாளருக்கும் ஒன்றிய நிர்வாகிகளுக்கும் நன்றி சொல்லி வருகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.